பொய் பொய் பொய், வாயை திறந்தாலே பொய் புரட்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற Annamalai தொடங்கி டெல்லியில் இருக்கிற Annamalai யான மோடி வரைக்கும் வாயை திறந்தாலே பொய்யும் புரட்டுந்தாங்க. இவங்களுடைய பொய்களை பற்றி செய்திகளை எழுதுனா அதை புத்தகமாகவே வெளியிடலாம். அந்த அளவுக்கு இவங்க கடந்த 10 வருடங்களை பொய் பேசி வச்சிருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக நேற்று Amit Shah அவர்கள் தமிழ்நாட்டில் பேசும்போது பல்வேறு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டுருக்கிறாரு. எனவே அந்த பொய்களை தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க அம்பலப்படுத்திக்கிட்டு வராங்க. பொய் பேசுனது மட்டும் இல்லாம மோடி இந்த இந்திய நாட்டுக்கு செஞ்ச துரோகத்தை மறைச்சும் Amit Shah அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதையுமே சோசியல் மீடியால அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. மேலும் டெல்லி பத்திரிகையாளரான நிரஞ்சன் அவர்கள் இவர் சொல்றதுல உண்மை இருக்கா அப்படின்னு சொல்லி இப்போ வந்த ஒரு நோட்டிபிகேஷன் மூலமா வெரிஃபை பண்ணி அது பொய்யை நிரூபிச்சிருக்கிறாரு. எனவே இதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மார்ச் 7ஆம் தேதி CIF 56வது ஆண்டு விழா நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியில் தான் Amit Shah அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிறாரு. இதுல தான் அவர் பேசும்போது என்ன சொன்னார்னா, மத்திய அரசு நடத்துற மத்திய ஆயுத காவல் படைகள், அதாவது சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் போர்சஸான BSF, CISF, CRPF, NSG, ITBP, SSB ஆகிய துறைகளில் ஆள் சேர்ப்பு நடைமுறை தேர்வுகளில் உங்களுடைய தாய்மொழியான தமிழுக்கு இதுவரைக்கும் இடம் கிடைக்காம இருந்துச்சு. எனவே இப்போ இந்த தேர்வுகளை பெங்காலி, கன்னடம், தமிழ் அப்படின்னு பல்வேறு தாய்மொழிகளில் எழுதலாம். அதுக்காக பிரதமர் மோடி வழிவகை செஞ்சிருக்கிறாரு. 8வது அட்டவணையில பட்டியலிடப்பட்டிருக்கிற எல்லா மொழிகளிலும் CAPF தேர்வை இளைஞர்கள் எழுதலாம். எனவே தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களும் இந்த தேர்வை தமிழில் எழுத முடியும் அப்படின்னு சொல்லி பச்சை பொய்யை பேசியிருந்தாரு. சரி, இது ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் என்ன பேசியிருந்தாருன்னா, பல்வேறு மாநிலங்களில் மருத்துவத்தையும் பொறியியல் படிப்பையும் அந்தந்த மாநில மொழிகளில் கற்றுக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் தமிழ் மொழியில மருத்துவ கல்வியையும் இன்ஜினியரிங்கையும் சொல்லிக் கொடுக்கணும். அதுக்கான திட்டத்தை நீங்கள் துவங்கணும் அப்படின்னு சொல்லி நான் தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட கேட்டுக்கிறேன். அதை அவர் சீக்கிரமாக செயல்படுத்த வேணும். இதன் மூலமாக தாய்மொழி வலிமை அடையும் அப்படின்னும் தமிழ் வழியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இதை நான் 2 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் அவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இனி அவர் ஏதாச்சும் முயற்சி எடுப்பாரு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் mkstalin அவர்கள் மேல குற்றம் சாட்டி Amit Shah அவர்கள் பேசியிருந்தாரு. எனவே Amit Shah வுடைய இந்த பேச்சை கேட்டுதான் சங்கிகள் எல்லாம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. என்னங்க நீங்க சும்மா சும்மா மும்மொழி கொள்கையை திணிச்சு தமிழை ஒழிக்க பாக்குறாங்கன்னு பேசுறீங்களே, இப்ப பாத்தீங்களா Amit Shah அவர்கள் ஆயுத காவல் படைக்கு நடத்தக்கூடிய எக்ஸாம்ல தமிழ் உட்பட எல்லா பிராந்திய மொழிகளையும் எழுதலாம்னு கொண்டு வந்திருக்கிறாரு. இவங்களை பார்த்து தான் நீங்க ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்களா? பாருங்க, தமிழுக்காக எவ்வளவு பண்றாங்க, மாநில மொழிகளை மதிக்கிறாங்க, நீங்க தான் பொய்யா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சங்கிகள் கொந்தளிச்சிருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னு தேடி பார்க்கும்போது தான் சங்கிகள் ஃபயர் விடுறதும் Amit Shah சொல்றதுமே பொய் அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்திருக்குதுங்க. அதாவது இவர் சொல்றாரு இல்லையா, CAPF தேர்வுகளை தமிழ் மொழியில எழுதுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு, அந்த நடைமுறையானது 2013 காலகட்டத்திலே இருந்திருக்குதுங்க. இதுக்கான ஆதாரமா 2013 வெளியிட்ட நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பார்க்கும்போது இந்த எக்ஸாமை ஒன்று இங்கிலீஷ்லயோ இல்லை ஹிந்திலேயோ எழுதலாம், இல்லை ட்ரைலிங்கோல எழுதுறதா இருந்தா இங்கிலீஷ்லயோ ஹிந்திலேயோ இல்லைனா தமிழ், கன்னடம், மலையாளம் போன்ற மாநில மொழிகளில் எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நோட்டிபிகேஷன்ல சொல்லப்பட்டிருக்குது. எனவே இந்த எக்ஸாமை தமிழ் உட்பட பிராந்திய மொழிகளில் எழுதலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தான் ஏதோ திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி amit shah அவர்கள் பொய் பேசி வச்சிருக்கிறாருங்க. இது ஒரு பொய்னா இன்னொரு துரோகத்தை மறைச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னு பார்க்கும்போது 2013லேயே இந்த நடைமுறை இருக்கும்போது மோடி ஆட்சிக்கு வந்த பின்னாடி தான் இந்த நடைமுறை ஒழிக்கப்பட்டு ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் மட்டும்தான் இந்த எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. அதுக்கான ஆதாரமாக தான் இதே CAPF எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனோட ஸ்கிரீன்ஷாட்டை இணைச்சிருக்கிறாங்க. அதில் கம்ப்யூட்டர் பேஸ்டு பரீட்சை இங்கிலீஷ்லையும் ஹிந்தியில மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆக ஏற்கனவே ஒரு நடைமுறை இருந்திருக்குது, அதை அழிச்சு இவங்க தான் இங்கிலீஷ்லயும் ஹிந்தியில மட்டும் தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு நாங்கள் தான் மாநில மொழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த தேர்வுகளை நீங்கள் மாநில மொழிகளில் எழுதலாம்னு சொல்லி திட்டம் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு தொப்பியை மாட்டிக்கிட்டு மேடையிலேயே பொய் பேசி வச்சிருக்காரு amit shah அவர்கள். இவர் இப்போ மட்டும் இப்படி பேசலைங்க, 2024லையுமே கான்ஸ்டேபிள் பதவிக்கான தேர்வுகளில் இந்த மாதிரி பிராந்திய மொழிகளை கொண்டு வந்திருக்கிறோம், இது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு அப்படின்னு சொல்லி எல்லாம் பதிவிட்டிருக்கிறாரு. அப்பவுமே எதிர்ப்பு கிளம்பியிருக்குங்க. இது ஏற்கனவே இருந்த நடைமுறை தான், இது புதுசு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்தியிருந்தாங்க. ஆக அதையெல்லாம் தொடச்சிக்கிட்டு தான் இப்போ amit shah அவர்கள் திரும்பவும் இந்த பொய் பேசி வச்சிருக்கிறாரு. ஆக இங்க ரெண்டு விஷயம் தெளிவாகுதுங்க. ஒன்று, இவங்க முதல் முறையாக கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்றது பொய். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது 2013 2012 காலகட்டத்திலேயே இந்த நடைமுறை இருந்திருக்குது. அதை இவங்க வந்து தான் ஒழிக்கிறாங்க. அதை மறைச்சிட்டு என்னமோ இவங்க தான் புதுசாக கொண்டு வர மாதிரி பேசுகிறாங்க. ஆக குழந்தையும் கிள்ளி விட்டு நான் தொட்டில் ஆட்டுறேன் அப்படின்னு சொல்லி நாடகம் நடத்திட்டு இருக்கு bjp. எனவே இவங்களே ஆபத்தை உருவாக்குவாங்களாம், அதுக்கப்புறம் அந்த ஆபத்தை சரி பண்ற மாதிரி இவங்களே நாடகம் நடத்துவாங்களாம். இதெல்லாம் என்னங்க கூத்தா இருக்குது. சரி, இப்பதான் இந்த CAPF தேர்வுகளை தமிழ் உட்பட எல்லா மாநில மொழிகளும் எழுதலாம்னு கொண்டு வந்திருக்காங்களே, இதுவாச்சும் உண்மையா இருக்குதா அப்படின்னு தேடி பார்க்கும்போது அதுவுமே சுத்த பொய்ங்க. இதை தான் டெல்லி பத்திரிகையாளரான நிரஞ்சன் குமார் அவர்கள் அவருடைய வீடியோவில் லைவா வெரிஃபிகேஷன் பண்ணி அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. அதாவது amit shah அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதை பற்றி நம்ம உண்மையாக தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யூபிஎஸ்சியோட வெப்சைட்டில் இதே CAPF தேர்வுகள் 2025 நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளிவந்திருக்குது. சரி, அந்த எக்ஸாமை எந்தெந்த மொழிகளில் எழுதலாம் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு தேடி பார்க்கும்போது அங்கே தாங்க மிகப்பெரிய அதிர்ச்சியை நம்ம காத்துக்கிட்டு இருக்குது. அதாவது 2018 ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு இல்லையா, ஹிந்தியும் இங்கிலீஷும் மட்டும்தானே. அதே மாதிரி தான் இந்த 2025 வந்த நோட்டிஃபிகேஷன்லையுமே வெறும் இங்கிலீஷ்லையும் ஹிந்தியில மட்டும்தான் இந்த எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இனிமேல் நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லும் போதும் அதுவுமே சுத்த பொய் அப்படிங்கிறதான் இவர் வெரிஃபை பண்ணக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே இவங்க மோசடி தாங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதையெல்லாம் மறைக்கிற வகையில் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு தமிழர்கள் மத்தியில் பொய் சொல்லிட்டு இருக்காரு amit shah அவர்கள். சரி, இதுவே ஒரு பெரிய பொய் பித்தலாட்டம் அப்படின்னா இன்னொரு பித்தலாட்டத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டு முதலமைச்சர்கிட்ட நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், நான் 2 வருஷமா சொல்லிட்டே இருக்கிறேங்க, அவர் பண்ணவே மாட்டாருங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த விஷயத்தை பற்றி பார்ப்போம். தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்ட நான் 2 வருஷமா சொல்லிட்டே இருக்கிறேன், இன்ஜினியரிங் படிப்பையும் மெடிக்கல் படிப்பையும் தமிழ் மொழியில கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் மன்றாடிட்டு இருக்கிறேன். ஆனால் அவர் கண்டுக்கவே மாட்டாருங்க. இந்த வருஷம் மாதம் அவர் நடவடிக்கை எடுப்பார் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட முதலை கண்ணீர் வெடிச்சிருக்கிறாரு. ஆனால் அதுலேயுமே உண்மை என்னன்னு தேடி பார்க்கும்போது 2006 2011, அதாவது kalaignar ஆட்சி காலத்திலேயே 2010 இன்ஜினியரிங் படிப்புகளை தமிழில் படிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. எனவே அந்த திட்டமானது 2010 தொடங்கி அந்த தமிழ் வழி மூலமாக படித்து பல பேர் இன்ஜினியராக இருக்கிறாங்க. ஆனால் அந்த திட்டம் இப்போதைக்கு நடைமுறையில் இல்லைங்க. ஏன்னா 2023 என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, இந்த தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாக இருக்குது, அட்மிஷனே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் இதையுமே சங்கிகள் ட்விஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பார்ப்பாங்க. இங்கே நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் மாணவர்களோட பொறுப்பு, மாணவர்களோட விருப்பம். அதன் வழியில தான் நாங்கள் இன்ஜினியரிங்கை இங்கிலீஷ்லேயே படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ் மொழியில அட்மிஷன் போடாமல் இருந்திருக்கிறாங்க. எனவே தான் அந்த திட்டத்தை கைவிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த திட்டத்தை கைவிட்டது முழுக்க முழுக்க மாணவர்களோட விருப்பத்தின் அடிப்படையில் தான். அவங்க எதை அதிகமாக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற வகையில் தான் இந்த திட்டமானது இப்போ கைவிடப்பட்டிருக்குது. இதை தாங்க நம்ம முக்கியமாக புரிஞ்சுக்கணும். ஆக தமிழ்நாட்டுக்கு ரெண்டாவது முறையாக வந்திருக்கிற amit shah அவர்கள் சுற்றி சுற்றி பொய்யா பேசி வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. தமிழ் மொழியில் நாங்கள் தேர்வு எழுத வைக்க போகிறோம், தமிழுக்கு நாங்கள் எவ்வளோ பெருமை சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எவ்வளோ நன்மை உண்டாக்கும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி மோடி சுடுற வடையை இவரும் சுட்டு வச்சிருக்காருங்க. இப்போ நியாயமாக இவங்களை பார்த்து நம்ம என்ன கேள்வி கேட்கணும்னா, எப்பா 2013 2014 காலகட்டத்திலேயே தமிழ் உட்பட எல்லா பிராந்திய மொழிகள்லையும் எக்ஸாமை எழுதலாம் அப்படின்னு சொல்லி இருக்குது, அதை ஏங்க நீங்கள் நிறுத்துனீங்க? இங்கிலீஷ்லையும் ஹிந்தியில மட்டும் எழுதலாம்னு ஏன் கொண்டு வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி தான் நம்ம ஸ்ட்ராங்காக கேட்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இவங்களே தடுத்துட்டு இப்போ அந்த திட்டத்தை நாங்கள் தான் கொண்டு வரோம் பாருங்க அப்படின்னு சொல்லி மோடிக்கு பாராட்டு கடிதத்தை வாசிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி இவங்களே குண்டை வைப்பாங்களாம், இவங்களே குண்டு எடுக்கிற மாதிரி நடிப்பாங்களாமா? இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை அவமதிக்கிற மாதிரி இந்த திட்டத்தை நாங்கள் அமல்படுத்த சொல்லி கேட்டுகிட்டே இருக்கிறோம், நீங்கள் தான் அமல்படுத்தவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை ஏதோ இவங்க தான் புதுசாக கண்டுபிடிச்சி நம்ம தமிழ்நாட்டு நலனுக்காக இவங்களே சொல்கிற மாதிரி போய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் Annamalai க்கும் ஒரு டெஸ்ட் வைக்கணுங்க. அதில் விதவிதமான கொஸ்டின் கேட்டு அதுக்கு யார் அதிகமாக பொய் சொல்கிறாங்க அப்படின்னு காம்படிஷன் வச்சா அந்த காம்படிஷனே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். நீ பேசுறியா நான் பேசுறியா அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி போட்டி போட்டுக்கிட்டு பொய் பொய்யா பேசிக்கிட்டு மக்கள் தலையில மிளகா அரைக்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் சும்மா விடுவாங்களா? அதனால தான் 2013 2018 நோட்டிஃபிகேஷன் எடுத்து போட்டு அமித்ஷாவுடைய பொய் முகத்தரையை கிழிச்சு தொங்க விட்டுருக்குறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை சேர்ந்த டெல்லியில வேலை செய்யக்கூடிய பத்திரிகையாளரான நிரஞ்சன் குமார் அவர்கள் இவங்க இப்படி சொல்றாங்க, ஆனா வரக்கூடிய எக்ஸாமை கூட ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் எழுதுற மாதிரி தாங்க வச்சிருக்கிறாங்க, இவர் பொய் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்திருக்கிறாரு. இவங்க இப்படி வரிசையாக அம்பலப்படுத்துறது எல்லாமே தமிழ்நாட்டுக்கே உண்டான உணர்வு அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே மோடி ஆகட்டும், அமித்ஷாவாகட்டும், நிர்மலாவாகட்டும், எல்முருகன் ஆகட்டும், யாராகட்டும், ஒன்றியத்திலிருந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து யார் பொய் பேசினாலும் சரி அவங்கள நாங்கள் நேருக்கு நேர் அம்பலப்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையாக இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது பாஜகவினர் நினைக்கிறத விட மிகப்பெரிய அறிவு சமூகமாக இருக்குது. எனவே இந்த அறிவு சமூகத்தோட நேருக்கு நேர் மோதணும்னா நீங்கள் அறிவைத்தான் கொண்டு வரணுமே தவிர பொய் புரட்டைகளை கொண்டு வந்தால் அதை நாங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தமிழ்நாடு மக்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது.